ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கமல் காதலித்த பிரபல நடிகைகள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கமல் என்றால் 1970-80களில் மிகவும் கவர்ச்சிகரமான கதாநாயகனாக திகழ்ந்தார். கமலஹாசனை எந்த பெண்களுக்கும் எந்த நடிகைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். அவ்வளவு நடிப்பிலும் அழகிலும் நடனத்திலும் சிறந்து விளங்கினார். கமல் தன்னுடன் பல படங்களில் நடித்த நடிகை ஸ்ரீதேவியை விரும்பினார். ஸ்ரீதேவியும் கமலை விரும்பினார். ஆனால் அது நிறைவேறாமல் போனது. அதற்கு காரணம் 1982இல் வெளிவந்த மூன்றாம் பிறை படத்திற்கு சிறந்த நடிகர் நடிகைகளுக்கான தேசிய விருது வழங்கப்பட்டது. அந்த நேரம் கமலுக்கு கொடுப்பதா அல்லது ஸ்ரீதேவிக்கு கொடுப்பதா என்ற பிரச்சனை தேசிய குழுவிற்கு ஏற்பட்டது. ஆனால் அந்த நேரம் ஸ்ரீதேவி கமலிடம் சென்று தனக்கு தர சிபாரிசு செய்யுமாறு கேட்டார். ஆனால் கமல் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இறுதியில் கமலுக்கே சிறந்த நடிகர் தேசிய விருது மூன்றாம் பிறை படத்துக்காக கிடைத்தது. இதில் கமல் மேல் ஸ்ரீதேவிக்கு ரொம்ப கோபம். அவர்கள் அதிலிருந்து எல்லா வகையிலும் பிரிந்து விட்டார்கள். அதிலிருந்து ஸ்ரீதேவி விரக்தி ஏற்பட்டு இந்திக்கு சென்று விட்டார். அதன் பிறகு சட்டம் என் கையில் படத்தில் நடித்த வாணி கணபதியை காதலித்து திருமணம் செய்து கொண்டு பின்னர் விவாகரத்தும் செய்துவிட்டார். அடுத்து முன்னர் கமல் உணர்ச்சிகள் என்ற படத்தில் நடிகை ஸ்ரீவித்யாவுடன் நெருக்கமான காதல் காட்சிகளில் நடித்தார். அதிலிருந்து ஸ்ரீவித்யாவை கமல் காதலித்தார். ஸ்ரீவித்யாவும் கமலை காதலித்தார். இருவரும் திருமணம் செய்யாமலே நீண்ட நாள் இருந்தனர். அதன் பிறகு இந்தியில் கமலுடன் ஜோடியாக நடித்த சரிகாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டு 2 குழந்தைகள் ஆன பிறகு பின்னர் விவாகரத்து செய்துவிட்டார். இப்படி அவர் தன்னுடன் ஜோடியாக நடித்த பல நடிகைகளை தொடர்பில் வைத்திருந்தார். பம்மல் கே சம்பந்தம் படத்தில் சிம்ரனுடன் வெளிநாடு சென்ற பொழுது அங்கு இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டதாக பத்திரிகைகளில் செய்திகள் வந்தன. அடுத்து மன்மதன் அம்பு படப்பிடிப்பிற்கு திரிஷாவுடன் வெளிநாடு சென்ற பொழுது இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டதாகவும் செய்திகள் வந்தன.
அடுத்து அபூர்வ சகோதரர்கள், நம்மவர் போன்ற படங்களில் ஜோடியாக நடிக்கும் பொழுது கௌதமிக்கும் கமலுக்கும் காதல் ஏற்பட்டு அதை இருவரும் மூடி மறைத்து வைத்திருந்தார்கள். பின்னர் கமல் கௌதமியை திருமணம் செய்து கொள்ளாமலேயே தன்னுடன் வைத்து கொண்டார். கௌதமியுடன் ஏதோ ஒரு பிரச்சனை பூதாகரமாக வர கௌதமி கமலுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பின்னர் பிரிந்து சென்று விட்டார். இன்னும் கமல் தனது இளமை காலங்களில் சில நடிகைகளுடன் ரகசிய தொடர்பாகவும் இருந்திருக்கிறார். இவையெல்லாம் அவ்வப்பொழுது பத்திரிகைகளில் வந்த கிசுகிசு செய்திகளில் வந்துள்ளன. மேலும் விருமாண்டி படத்தில் கமலுக்கு ஜோடியாக நடித்த நடிகை அபிராமியை கமல் ரொம்பவும் விரும்பி காதலிப்பதாகவும் கூறினார். ஆனால் அபிராமி பட்டும் படாமல் இருந்துவிட்டார். ஆனால் பலமுறை அபிராமியை முயற்சி செய்தார் என்றும் பத்திரிகைகளில் செய்திகள் வந்தன. பெண்கள் விஷயத்தில் கமல் கொஞ்சம் வீக்னஸ் ஆகத்தான் இருந்திருக்கிறார். இந்த விஷயமெல்லாம் அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு எதிராகவே திரும்பி இருக்கிறது என்றும் சொல்லலாம். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.